பண்பொழியை சார்ந்த வில்லிசை குருநாதர் அக்கா பண்பொழி மாரியம்மா அக்கா சிறிது நேரம் பேசுவார்கள்.
ஹலோ, இப்பொழுது ஜி காவியதர்ஷினி கும்மிப்பாட்டு முளப்பாரி கிராமிய கலை இப்பொழுது வில்லிசை தலைமை பாடகர் பிகாம் படித்த பிள்ளை ரொம்ப சிறப்பாக இந்த வில்லுப்பாட்டை பாடினார்கள். நான் எவ்வளவுதான் கற்றுக் கொடுத்தாலும் கற்றுக்கொள்வது அவர்களுடைய திறமை. மூணே நாள் ஏற்கனவே உங்கள் கும்மிப்பாட்டு ஒம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக எனக்கு அவ மாணவி. எங்கள் ஊர் பகவதியம்மன் கோயிலில் முதல் முதல்ல முளைப்பாரி கும்மிப்பாட்டு மூன்று மாணவிகளுமே எனக்கு வந்து பாடி கும்மிப்பாட்டு முத முத ஆரம்பித்தார்கள். அப்போவே என்னை குருநாதராக ஏற்றுக்கொண்டு என்றாவது ஒரு நாள் நான் வில்லு மேடையில் ஒரு நாள் ஒரு பொழுதாவது படித்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை சின்ன வயசுலே பதினோராம் கிளாஸ் படிக்கும்போதே அவளுக்கு ஆசை உண்டு. உனக்குன்னு ஒரு நேரம் வரும், அப்போ கற்றுக்கொள்ளலாம் என்று நான் தான் பொறுமையாக அவளை வைத்திருந்தேன். ஆனால் இப்பொழுது மூன்று நாளைக்குள் நான் எழுதி கொடுத்த கதைகளை ஒரு வாரத்துக்குள் கற்று மூன்று நாளைக்குள் படித்து விட்டார். எவ்வளவுதான் குருநாதர் கற்றுக் கொடுத்தாலும் கற்றுக்கொள்வது அவர்களுடைய திறமையினால் தான் வெளிவருகிறது. ஆகையினால் இந்த அரங்கேற்ற விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து பக்த கோடிகளுக்கும் எனது வில்லிசை கலை சொந்தங்களுக்கும் அதோடு கீழப்பாவூர் கிராமிய அனைத்து கிராமிய நல சங்கத்தைச் சேர்ந்த எனது தலைவர் கீழப்பாவூர் வில்லிசை கலை சங்கத்தின் தலைவர் ஜெகநாதன் அவர்களுக்கும் அதோடு எங்களுடைய கீழப்பாவூர் சங்கத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சொந்தங்களுக்கும் அதோடு இந்த விழாவிற்கு திருநங்கை அப்படின்னா எனக்கு சின்ன வயசுல இருந்து அவங்கள ஒரு சக்தியும் சிவனுமாகவே நான் பார்த்துக்கிட்டு இருப்பேன். திருநங்கை அப்படின்னா எனக்கு ரொம்ப ஒரு பிடித்தமான அர்த்தனார் ஈஸ்வரராக காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வத்தினுடைய படைப்பு. அதனால் எங்கள் வீட்டுக்கு எப்போதுமே திருநங்கை பிள்ளைகள் எப்போ வந்தாலும் என்னை எங்கன கண்டாலும் நான் பார்க்காம போனாலும் மாரியம்மக்கா அப்படின்னு என்னை கையை கொடுத்து எனக்கு முத்தம் கொடுத்துட்டு தான் போவாங்க. அப்பேற்பட்ட தென்காசி மாவட்ட திருநங்கைகளுடைய தலைவியாகிய எனது அம்மா பன்னீர்செல்வம் நாயக் அவர்கள், பன்னீர்செல்வி நாயக் அவர்கள் என்றுமே எங்களுக்கு உறுதுணையாக இருந்து காவியதர்ஷினி இந்த அரங்கேற்ற விழாவை சீரும் சிறப்புமாக ஒரு கல்யாணத்தை எப்படி நடத்தி வைப்பார்களோ அதற்கு மேலாகவே நடத்தி விட்டார்கள். அன்னார்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு அதோடு இங்கே வருகை தந்திருக்கும் அனைத்து மக்களுக்கும் இதுவரைக்கும் காவியதர்சினி கற்ற இந்த கல்வியிலே ஏதேனும் பிழைகள் இருந்தாலும் தாங்கள் வீட்டு பிள்ளையாக பொறுத்திருந்து அனைத்து வில்லிசை கலைஞர்களுக்கும் இந்த உலக மக்கள் அனைவர்களும் ஆதரவு தருமாறு யூடியூப் சேனல் மூலமாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இப்பொழுது எங்களுடைய சங்கத்தின் செயலாளர் அண்ணன் சுடலை அவர்கள் உரையாற்றுவார்கள்.
இந்த அரங்கேற்ற விழாவிற்கு காவிய தர்சினி அம்மா அவர்கள் சீரும் சிறப்போடு வில்லிசை ரொம்ப அருமையாக பாடினாங்க. அதாவது நான் கூட ஷார்ட்டாக முடிச்சிருவாங்கன்னு பார்த்தேன், ஆனால் கதையை விரித்து கொண்டு போய் ரொம்ப சிறப்புமாக பாடினார்கள். இவர்கள் பல்லாண்டு காலம் இந்த வில்லிசை கலையை எல்லோருக்கும் தெரியும் அளவிற்கு இவர்களைப் போல் பல வில்லிசை கலைஞர்களை வளர வாழ்க வாழ்க என வளர்த்தி நமது சங்கத்தின் சார்பாக இவங்களை பழி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி இப்போது நமது கீழப்பாவூர் சங்கத்தின் அதாவது வில்லிசை மட்டுமல்ல, மகுடை சேர்க்கிறாங்க, மேலை சேர்க்கிறாங்க, மகுடை சேர்க்கிறாங்க. நமது விங்கில் லீசையின் நமது சங்கத்தின் பொறுப்புகள் எல்லோருக்கும் பகிர்ந்து கொடுத்திருக்கிறது. நமது சங்கத்தின் அதாவது திருநங்கைகளுக்கு தன் உரிமை, அதாவது அந்த அம்மா பேர் சங்கரி, சங்கர்னு சொல்லுவாங்க, ஆனால் அவங்க சங்கரி, அவங்க தான் தணிக்கை குழு உறுப்பினர். இதை மாதிரி ஏகப்பட்ட திருநங்கைகளுக்கு நமது சங்கத்தின் முழு பொறுப்பு கொடுத்திருக்கு. அனைவரும் பல்லாண்டு வாழ எங்கள் சங்கத்தின் சார்பாக வாழ்த்துகிறோம். இப்பொழுது எங்கள் சங்கத்தின் சார்பாக தென்காசி மாவட்ட திருநங்கைகளின் தலைவி அம்மா பன்வி செல்வி நாயக் நாயக்கி அவர்களுக்கு இப்பொழுது நமது சங்கத்தின் துணைத் தலைவி அக்கா மாரியம்மாள்கள் பொன்னடை பொத்துவார்.
காவியதர்ஷினி வில்லி வில்லிசை அரங்கேற்றம் சார்பாக அவர்களுடைய தாயார் திருமதி பன்னீர்செல்வி நாயக் அவர்களுக்கும் தந்தை கார்த்திக் குமார் அவர்களுக்கும் பைனாஸ் உரிமையாளர் கார்த்திக் குமார் அவர்களையும் அன்போடு அழைக்கிறோம்.
இந்தா. ஜி காவிய தர்ஷினி அவர்களின் தந்தை மற்றும் தாய்க்கு பொன்னாடை போச்சு கௌரவிக்கப்படுகிறது. திருமதி பன்னீர்செல்வி நாயக் மற்றும் கேபிஎஸ் பைனான்ஸ் உரிமையாளர் கார்த்திக் குமார் அவர்களையும் அன்போடு அழைக்கிறோம். கை தட்டுங்கடி. அடுத்ததாக வில்லிசை குருநாதர் பண்பொழி மாரியம்மக்காள் அவர்களுக்கு என்னுடைய சகோதரி ஜி காவியதர்ஷினி பொன்னாடை போச்சு கௌரவிக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து அண்ணன் முருகன் அவர்களுக்கு காவியதர்ஷினி பொன்னாடை போச்சு கௌரவிக்கிறார். எக்கா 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 அடுத்து இவங்களுக்கு சொல்லிடுவேன். பேரு நீங்க சொல்லிடுறீங்களா உங்களுக்கு?